கோவையில் நேஷனல் சிலம்பம் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக இரண்டாவது தமிழ்நாடு சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாணவ மாணவிகள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தேசிய சிலம்பம் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக இரண்டாவது தமிழ்நாடு சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி கோவை எஸ்.என்.எஸ்.கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் நேஷனல் சிலம்பம் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் நந்தகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ஹெயின் ஹோம்ஸ் லேண்ட் டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கணேஷ்குமார் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் நந்தகுமார். நான் நேஷனல் சிலம்பம் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக இரண்டாவது மாநில சிலம்ப போட்டி நம்ம கோயம்புத்தூர் எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா 12க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் குழந்தைகள், அதாவது 3 4 வயது குழந்தைகள்லேருந்து 45 50 வயது இருக்க அனைத்து மாணவர்களும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா 3% இடஒதுக்கீடு கொடுத்தனால இன்னும் நிறைய குழந்தைகள் இந்த சிலம்ப விளையாட்டை விளையாடுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அதுலேயும் பெண் குழந்தைகள் வந்து தற்காப்பு கலையில் ரொம்ப ஆர்வமாக இருக்கு.